Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஏழே நாளில், அதாவது ஒரே வாரத்திலேயே நம்ம உடல் எடையை பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய, தொப்பை இருந்த இடம் தெரியாமல் ஆக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வந்திருக்கேன். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்திலேயே உங்கள் உடல் எடை பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் சேர்த்து தான் இந்த ஜூஸை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்னது, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருட்கள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மிளகு. மிளகுல வந்து அதிகமான காரத்தன்மைகள் இருக்குது. அதிகமான காரத்தன்மைகள் இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா லெமன் பழம் ஜூஸ், அதாவது லெமன் ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி இருக்கிறனால நம்ம உடலில் இருக்கிற இரத்த குழாயில் இருக்கிற கழிவுகளை ஃபுல்லாமே அகற்ற உதவும். மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது சீரகம். சீரகத்தில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னா கெட்ட கொழுப்புக்களை நீக்கிறது தன்மை தான். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். சீரகமும் அதே மாதிரி தான் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வேணும் அப்படின்னா ஹனி மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா குவிட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே குடிக்க வேண்டிய வேலை தான். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. ஏழாவது நாள் முடிவில் உங்கள் தொப்பை இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உடல் எடை பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். நீங்கள் நல்லா மென்மையாக மெல்லிஷாக மாற ஆரம்பிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.